களை எடுக்க ஆரம்பித்த மோடி, அடுத்த ஆட்டம் தமிழ்நாட்டில். பதட்டத்தில் அலறும் திமுக, ஆப்படிக்கப் போகும் தேர்தல் ஆணையம். தடை கோரிய மனுவுக்கு உச்ச நீதிமன்றமும் கைவிரித்ததால் அதிர்ச்சியில் mk.stalin. வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் எப்படி திமுக ஊழலுக்கு பேர் போன கட்சியோ அதே போன்றுதான் கள்ள ஓட்டு போடுவதிலும் இவர்கள் மன்னாதி மன்னர்கள். இந்த டிஜிட்டல் யுகத்தில் கூட இவர்கள் விஞ்ஞான முறையில் தங்களது திருட்டு வேலைகளை செய்து கொண்டுதான் வருகிறார்கள். அதிலும் கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது ஏகப்பட்ட திருட்டு வேலைகளை செய்துதான் திமுக வெற்றி பெற்றது. அந்த தேர்தலுக்கு முன்பு மத்திய பாஜக வாக்கு எந்திரங்களில் குளறுபடி செய்து விடுவார்கள் என்பது போன்று இவர்கள் வாக்கு எந்திரம் வைக்கப்பட்டிருந்த இடங்களை நாங்கள் பாதுகாக்கிறோம் என்று திமுகவினர் டேரா போட்டு வந்தார்கள். அதை பார்த்து பாலுக்கு பூனை பாதுகாவலா என்று பலரும் கேலி கிண்டல் செய்தார்கள். அப்படிப்பட்ட திமுக இப்போது மத்திய அரசின் அதிரடி நடவடிக்கைக்கு எதிராக இன்னொரு நாடகத்தையும் தொடங்கியிருக்கிறது. அதற்கு எதிராக முதலமைச்சர் mk.stalin தனது எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவு போட்டிருக்கிறார். அதில் என்ன குறிப்பிட்டுள்ளார் என்றால், சமூகத்தில் நலிந்த பிரிவினரையும் மாறுபட்ட கருத்துடைய வாக்காளர்களையும் நீக்கும் நோக்கத்தில் சிறப்பு தீவிரம் வாக்காளர் திருத்த நடவடிக்கை தவறாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. பாஜக தங்களுக்கு சாதகமான சூழலை உருவாக்க முயற்சிக்கிறது. சீர்திருத்தம் என்கிற பெயரில் திட்டமிட்டு இதை செய்கிறார்கள். பீகாரில் நடந்த நிகழ்வுகள் இதை உறுதிப்படுத்துகிறது. கடந்த காலங்களில் தங்களுக்கு வாக்களித்தவர்கள் மீண்டும் வாக்களிக்க மாட்டார்கள் என்று டெல்லிக்கு புரிந்துவிட்டது. அதனால் அதுபோன்ற மக்களை வாக்களிக்க விடாமல் தடுக்கும் முயற்சியில் இவர்கள் ஈடுபட்டுள்ளார்கள். அடுத்த முறை மோடியால் எங்களை வீழ்த்த முடியாது என்பதனால் வாக்காளர் பட்டியலையே திருத்தம் செய்கிறார்கள். இது ஜனநாயகத்துக்கு எதிரான அச்சுறுத்தல், நெருப்புடன் விளையாடாதீர்கள் என்று அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார் ஸ்டாலின். எதற்காக அவர் இப்படி பதிவு போட்டிருக்கிறார் என்றால், பீகாரில் இன்னும் சில மாதங்களில் சட்டசபை தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த நேரத்தில் இந்திய தேர்தல் ஆணையம் சிறப்பு வாக்காளர் திருத்த நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. அதாவது போலி வாக்காளர்களை நீக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார்கள். குறிப்பாக பலர் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு மாறிய பிறகும் 2 இடங்களிலோ அல்லது 3 இடங்களிலோ அவர்களது பெயர்கள் இடம்பெறும். அதுவும் வாக்காளர் பட்டியலில் சேர்ந்து வருகிறது. அதோடு ஊரை விட்டு வெளியேறியவர்கள், இறந்து போனவர்களின் பெயர்களும் கூட அப்படியே இடம்பெற்று வருகிறது. இதுபோன்ற விஷயங்களை நீக்க வேண்டும் என்பதற்காகவே தேர்தல் ஆணையம் இந்த அதிரடி நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறது. முதல் கட்டமாக இதை பீகாரிலிருந்து தொடங்கி இருக்கிறார்கள். அடுத்த கட்டமாக தமிழ்நாடு, மேற்கு வங்காளம் என அடுத்த ஆண்டில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள மேலும் சில மாநிலங்களிலும் இந்த களையெடுப்பு தொடங்குகிறது. குறிப்பாக இப்படி ஒரு நபரின் பெயர் பல இடங்களில் இருப்பது, இறந்து போனவர்கள் மற்றும் நாட்டை விட்டு வெளியேறியவர்கள் என பலரது பெயர்களை இவர்கள் வாக்காளர் பட்டியலில் வைத்துக்கொண்டு வாக்குச்சாவடி இருப்பவர்களை மிரட்டி கள்ள ஓட்டு போடுவதை தொடர்ந்து வருகிறார்கள். இதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்திய தேர்தல் ஆணையம் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகிறது.
ஆனால் இந்த கூட்டணியில் உள்ள கட்சிகளோ அடுத்து வரப்போகிற மக்களவைத் தேர்தலில் இதுபோன்ற கள்ள ஓட்டுகளை போட்டாவது மோடியை தோற்கடித்து விட வேண்டும், தாங்கள் எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக பல குளறுபடிகளை செய்து கொண்டு வருகிறார்கள். இது குறித்த தகவலை மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு உளவுத்துறை கொடுத்ததை அடுத்துதான் பீகாரிலிருந்து இந்த போலி வாக்காளர் பெயர்களை நீக்கும் பணிகளில் இந்திய தேர்தல் ஆணையம் ஈடுபட்டுள்ளது. ஆனால் இதற்கு mk.stalin எதிர்ப்பு தெரிவித்திருப்பது இவர் மீதான சந்தேகத்தை இன்னும் அதிகப்படுத்தியுள்ளது. திமுகவை எப்போதுமே தமிழ்நாட்டு மக்கள் திருட்டு திமுக என்றுதான் கூறுகிறார்கள். காரணம், அந்த அளவுக்கு இவர்கள் திருட்டு வேலைகளை செய்வார்கள். ஆனால் மு.க. ஸ்டாலினோ தான் மட்டுமே ஜனநாயகவாதி, நேர்மையின் சிகரம் என்பது போலவும் பிரதமர் மோடி உள்ளிட்டோர் ஜனநாயகத்திற்கு எதிரானவர்கள் போலவும் பதிவு போட்டிருப்பது கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக வெளியூர் திருடனை கண்டுபிடித்தால் உள்ளூர் திருடனுக்கு ஏன் கோபம் வருகிறது என்று நெட்டிசன்கள் பலரும் மு.க. ஸ்டாலினின் இந்த எக்ஸ் பதிவுக்கு கடுமையான கமெண்ட்களை கொடுத்து வருகிறார்கள். மேலும் இது தொடர்பாக காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஒன்று சேர்ந்து உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்திருந்தார்கள். இந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்தின் இந்த நடவடிக்கை பாராட்டுக்குரியது. போலி வாக்காளர்கள், இறந்து போனவர்களின் பெயர்கள் எதற்காக வாக்காளர் பட்டியலில் இடம்பெற வேண்டும்? அதோடு வாடகை வீட்டில் இருப்பவர்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு செல்லும் போது அவர்கள் பெயர் இரண்டு இடங்களில் இடம்பெறுகிறது. இதையும் தவிர்க்க வேண்டும். இது நகர்ப்புறங்களில் அதிகமாக நடைபெறுகிறது. அதனால் இந்த நடவடிக்கை வரவேற்க வேண்டிய விஷயம் என்று சொல்லி இந்த நடைமுறைக்கு தடை விதிக்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. அதனால் தற்போது பீகாரில் இந்த சிறப்பு வாக்காளர் திருத்த நடவடிக்கை செய்து வரும் இந்திய தேர்தல் ஆணையம் அடுத்தபடியாக தமிழ்நாட்டுக்குள்ளும் வரப்போகிறார்கள். இந்த மு.க. ஸ்டாலின் இப்படி இப்போது பதறுவதை பார்த்தால் அடுத்து தமிழ்நாட்டிற்குள் வந்து தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலை சரிபார்க்கும் போது பீகாரில் 60 லட்சத்திற்கும் அதிகமான பெயர்கள் நீக்கியதை போன்று தமிழ்நாட்டில் 1 கோடி பேருக்கு மேல் நீக்கப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அந்த அளவுக்கு 50 ஆண்டுகளுக்கு முன்பு இறந்தவர்களின் பெயர்களை கூட இங்கு வாக்காளர் பட்டியலில் இருந்து வருகிறது. அதையெல்லாம் இவர்கள் கள்ள ஓட்டு போடுவதற்காக பயன்படுத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. அதனால் தற்போது இதற்கெல்லாம் மொத்தமாக ஆப்படிப்பதற்காகவே தேர்தல் ஆணையம் களமிறங்கி இருக்கிறது. அதனால்தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் கடுமையான குளறுபடிகள் செய்தாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று திட்டமிட்டு வரும் mk.stalin தங்களது வாக்கு வங்கி சீக்ரெட் திட்டம் அனைத்தையும் இந்திய தேர்தல் ஆணையம் காலி பண்ணிவிடுவார்கள் போலிருக்கே என்கிற அதிர்ச்சியில்தான் இப்போதே அதற்கு எதிராக குரல் கொடுக்கிறார் என்பது தெரிய வந்துள்ளது. முக்கியமாக மேற்கு வங்காளத்தில், பங்களாதேஷ் போன்ற மாநிலங்களிலிருந்து தேர்தல் நேரங்களில் ஏராளமான போலி வாக்காளர்களை கொண்டு வந்து வாக்களித்து வைத்து வருவதும் தற்போது தெரிய வந்திருக்கிறது. ஏற்கனவே தாங்கள் தயார் நிலையில் வைத்திருக்கும் போலி வாக்காளர் அட்டையுடன் இந்த நபர்களை வாக்குச்சாவடிக்குள் செல்ல வைத்து இவர்களை ஓட்டு போட வைத்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இதுபோன்ற ஓட்டுகள் மூலம்தான் மம்தா பானர்ஜி தொடர்ந்து வெற்றி பெற்று வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதேபோல்தான் தமிழ்நாட்டிலும் வங்கதேசம், பாகிஸ்தான் உள்ளிட்ட பல நாடுகளிலிருந்து அகதிகளாக வந்த இஸ்லாமியர்களை திருப்பி அனுப்பாமல் தமிழ்நாட்டில் உள்ள இஸ்லாமியர்களின் பாதுகாப்பில் இங்கேயே முகாமிட வைத்துள்ளார்கள். எப்பொழுதுமே திமுக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவான கட்சி என்பதால் அவர்களை தங்களது வாக்கு வங்கியாக மாற்ற வேண்டும் என்பதற்காக அடைக்கலம் கொடுத்து வைத்திருக்கிறார்கள். இதனால் தான் தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்களின் ஆதிக்கம் அதிகரித்து வருகிறது. இவர்கள் மட்டுமின்றி தேர்தல் நேரங்களில் அண்டை நாடுகளிலிருந்தும் ஏராளமான போலி வாக்காளர்களை கொண்டு வந்து அவர்களின் புகைப்படத்தை வாக்காளர் பட்டியலில் சேர்த்து அந்தந்த பூத்களுக்கு அனுப்பிவிட்டு தங்களுக்கு ஓட்டு போட வைக்கிறார்கள். இதற்காகவே சில அரசு பணியாளர்களை தங்கள் வசப்படுத்தி கொண்டு இது போன்ற கள்ள ஓட்டு போடும் வேலைகளும் நடந்து வருகிறதாம். இப்படி தேர்தல் ஆணையத்துக்கு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் சென்றதை அடுத்துதான் கள்ள ஓட்டு போட்டு போலி வாக்காளர்கள் உள்ளிட்ட அனைத்து விஷயங்களுக்கும் தற்போது களை எடுத்து வருகிறார்கள். இதன் காரணமாகவே இறந்து போனவர்கள் போலி வாக்காளர்களை வைத்து வெற்றி பெற்று வரும் கட்சிகள் தற்போது பதறத் தொடங்கி இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த நடவடிக்கை தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்டால் திமுகவின் ஆணி வேரே ஆட்டம் கண்டு போகும். இனிமேல் அவர்கள் ஜென்மத்திலும் வெற்றி பெற முடியாத சூழல் ஏற்படும் என்றும் அரசியல் ஆர்வலர்கள் கருத்து கூறி வருகிறார்கள். அடுத்த செய்தி. திருவள்ளூரில் 8 வயது மாணவியை பலாத்காரம் செய்த நபரை கைது செய்த போலீசார். அடையாளம் காட்டிய சிறுமி. கடந்த ஜூலை 12ஆம் தேதி திருவள்ளூர் மாவட்டம் ஆதம்பாக்கத்தை சார்ந்த 4ஆம் வகுப்பு படிக்கும் 8 வயது மாணவியை மர்ம நபர் ஒருவர் தூக்கி சென்று பலாத்காரம் செய்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதையடுத்து அந்த இளைஞனின் சிசிடிவி காட்சிகளை காவல்துறை வெளியிட்டதோடு அவனை பற்றிய துப்பு கொடுத்தால் 5 லட்சம் சன்மானம் வழங்கப்படும் என்றும் அறிவித்தார்கள். என்றாலும் கடந்த 10 நாட்களுக்கு மேலாக அவனை கண்டுபிடிக்க முடியாமல் இருந்த தனிப்படை போலீசார் நேற்று அவனை ஆந்திராவில் கைது செய்துள்ளார்கள். அந்த சிறுமியும் அவனை அடையாளம் காட்டியிருக்கிறார். மேற்கு வங்காளத்தைச் சேர்ந்த இந்த நபர் ஆந்திராவில் உள்ள ஒரு தாபாவில் பணியாற்றி வருவதாகவும் தெரிய வந்துள்ளது.
மு.க. ஸ்டாலினுக்கு பேஸ்மேக்கர் கருவி பொருத்தப்பட்டதாக அப்பல்லோ மருத்துவமனை அறிவிப்பு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு லேசான மயக்கம் ஏற்பட்டு அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக திமுகவினர் கூறி வந்தார்கள். ஆனால் இப்போது பேஸ்மேக்கர் என்ற கருவி பொருத்தப்பட்டிருப்பதாக மருத்துவமனை அறிவித்துள்ளது. இதய துடிப்பு சீராக இல்லாததால் ஹைதராபாத்தை சேர்ந்த டாக்டர் narasimman என்பவர் மு.க. ஸ்டாலினுக்கு இந்த பேஸ்மேக்கர் கருவியை பொருத்தியிருக்கிறார். அதனால் முன்பு போன்று இல்லாமல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கவனமாக செயல்பட வேண்டும் என்றும் மருத்துவர்கள் அவரை அறிவுறுத்தியிருக்கிறார்கள். இந்நிலையில் இன்று மு.க. ஸ்டாலின் வீடு திரும்ப போகிறார். இதையடுத்து கடந்த சில தினங்களாகவே முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு எந்த பாதிப்பும் இல்லை, அவருக்கு சாதாரண தலை சுற்றல் தான் என்று திமுகவினர் கூறி வந்த நிலையில் தற்போது இவ்வளவு பிரச்சனை அவருக்கு இருந்துள்ளது. இதைத்தான் திமுகவினர் ஒன்றுமே இல்லை என்று சொன்னீர்களா?
இதன் பிறகு ஹார்ட் பீட் அதிகமாக துடித்தாலோ அல்லது குறைவாக துடித்தாலோ உயிருக்கு ஆபத்தாகிவிடும். அதோடு உங்களுக்குத்தான் முஸ்லீம் கிறிஸ்தவ மருத்துவர்கள் நன்றாக வைத்தியம் பார்ப்பார்களே, பிறகு ஏன் narasimman என்ற இந்து மதத்தைச் சேர்ந்த ஒரு மருத்துவரை வைத்து பேஸ்மேக்கர் கருவியை பொருத்தி உள்ளீர்கள் என்றும் சோசியல் மீடியாவில் திமுகவினர் நோக்கி பலரும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள்.